ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், வாங்க. மதிய வணக்கம். சுபாஷ், ஹாய் அண்ணி, வணக்கம் வணக்கம், வாங்க. மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாலமுருகன் அக்கா உங்களுக்கு வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம், வாங்க பாலமுருகன் சகோ வணக்கம். அவினாஷ் ப்ரோ வணக்கம், வாங்க. சாப்பிட்டாச்சா அண்ணி? ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அவினாஷ் ப்ரோ, வாங்க, வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. How are you? நல்லா இருக்கேன் சுபாஷ். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நண்டு குழம்பு, நண்டு வறுவல் தான். நேற்று நண்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. தம்பிங்க எல்லாருக்குமே வந்து சளி பிடிச்சிருக்குன்றதால நண்டு குழம்பு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். நதிச அருள், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க அருள் சோக வணக்கம். இனிய மதிய வணக்கம். நல்லா இருக்கும். சுபாஷ், இல்லைம்மா. சாப்பிட்டீங்களா அருள்? சுபாஷ், நீங்க என்ன சாப்பிடலையா? அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. என்ன பண்றான் தம்பி? என்ன பண்ணுகிறான்? விடு விடு விடு. நீ விட்டுருப்பா, நீ விட்டுருப்பா. கலை செல்வம் லைக் டு மிக்க நன்றி. வாங்க கலை செல்வம். இனிய மதிய வணக்கம். இல்லை, நோ ஈட். ஏன் என்ன சாப்பிடல சொல்லுங்க சுபாஷ் சகோ. ஏன் சாப்பிடல? என்னாச்சு? மறந்து போறீங்க. மறந்துலாம் எங்கேயும் போகலைங்க. மறந்துலாம் இல்லை. உங்களுக்கு ஒரு சில டைம் நீங்கள் வந்து லைவுக்கு வந்துடுறீங்களா? அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணல சகோ. மற்றபடி எதுவும் கிடையாது. எங்களுக்கு தெரியாது இல்லையா உங்களுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் வருது வரல அப்படின்னு சொல்லிட்டு. நதிஷா, இனிமே தான் சாப்பிடணும் அப்படியா? நாங்கள் சாப்பிட்டோம், பசங்க சாப்பிட்டாங்க. இன்னும் ப்ரோ சாப்பிடல. அவர் கழனி வரைக்கும் போயிருக்காரு. அந்த நடவுலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பூச்சி விழுந்திருக்கு. அதுக்கு வந்து மருந்து வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வந்து தான் அவர் சாப்பிடணும். அவினாஷ் ப்ரோ இன்னும் அவர் சாப்பிடல.
லைக் டன் அண்ணி, மிக்க நன்றி. டேவிட் ராஜ் வணக்கம் வாங்க டேவிட் ராஜ். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க டேவிட் ராஜ். கொம்பையன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் மதிய வணக்கம். அவினாஷ் ப்ரோ என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லுங்க. ஹாய் வணக்கம் வாங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? புருஷ் எங்கேருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. அவினாஷ் ப்ரோ, சேகர் ப்ரோ கழனிலேருந்து வந்துட்டு இருக்காரு. நண்டு வறுவலா குழம்பா? ரெண்டுமே தான் அவினாஷ் ப்ரோ. நான் வந்து குழம்பு வச்சேன். நண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நண்டு வாங்கிட்டு வந்தேன். நண்டு நைட்டு போய் நிறைய பிடிச்சிட்டு வந்தாங்க. அதில் வந்து நண்டு குழம்பு வந்து நான், வறுவல் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் ப்ரோ வறுவல்.
டேய் டேய் டேய், என்ன பண்ண பண்றீங்க?
ரெண்டுமே சூப்பராக தான் இருந்துச்சு. குழம்புமே சூப்பர் தான், வறுவலுமே சூப்பராக தான் இருந்துச்சு. நண்டு வறுவல் வந்து யூடியூப்பை பார்த்து தான் நண்டு வறுவலே செஞ்சார் சேகர் ப்ரோ. குழம்பு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வீட்டில் எப்படி வைப்பாங்களோ அது வந்து எனக்கு நல்லாவே தெரியும் நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு. அது பிரகாரம் நான் வச்சேன். நல்லா தான் இருந்துச்சு இங்கே நண்டு குழம்பு. டேவிட் ராஜ் டைம் அவுட் போடுங்கம்மா. ஏன் என்னாச்சு சுபாஷ்? ஏன் நீங்கள் என்ன சாப்பிடல சொல்லுங்க சுபாஷ் சகோ, ஏன் என்னாச்சு? ப்ரோ பச்சையா சாப்பிட்டாரா? இல்லை இல்லை, யாருமே நாங்கள் பச்சையாக சாப்பிட மாட்டோம் நண்டுலாம். சின்ன வயசுல சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா பச்சையா நண்டை வந்து அந்த இடிச்சு அதோடைய சாறு வந்து எடுத்து கொடுப்பாங்க, சளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து நாங்கள் சாப்பிட்டதில்ல. பசங்களுக்கு ரெண்டு பேருமே வந்து சளி பிடிச்சிருக்கு, சௌரிஷ்க்கும் நதீஷுக்கும். அதனால தான் நண்டு குழம்பு பச்சையெல்லாம் இல்லை சகோ. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா நண்டு சாப்பிட்டு அவினாஷ் ப்ரோ? சுபாஷ் ஃபீலிங் என்னாச்சு சொல்லுங்க சகோ, ஏன் என்னாச்சு ஃபீலிங்? எவ்வளோ ஃபீலிங் வேணா என்ன வேணா இருக்கட்டுங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஃபீல் பண்ணுங்க. சரிங்களா சுபாஷ்? சாப்பிடாம ஃபீல் பண்ணா உங்களோட ஹெல்த் தான் வீணாகும், சரிங்களா? என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் அவினாஷ் ப்ரோ நீங்க சமைச்சீங்க சொல்லுங்க. சண்டே.
என் ஃபோன்ல கூட சார்ஜ் இல்ல. வா விஜயகுமார் பாண்டியன் பாசமலர் வணக்கம் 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 வாங்க சகோ வணக்கம். இனிய மதிய வணக்கம் பாசமலர் சகோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? வயல் நண்டு சாப்பிட்டதில்லை அப்படியா? நம்ம வீட்டு நடவுல தான் இருந்துச்சுங்க. ஆனா ஒரு ஹாஃப் அன் அவர் நைட் டைம்ல தான் வந்து நண்டு வந்து அதிகமா வருமா. வயல்ல தான் புடிச்சிட்டு வந்தது நண்டு. ஆனா லைக் போட்டாச்சு அப்படிங்களா? மிக்க நன்றி மிக்க நன்றி பாண்டியன் சகோ. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. கேட்ரிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருச்சா? இல்ல வந்து ம், தம்பி எதுவும் பண்ணக்கூடாது. ஜாஃபர் அனிதா ஹாய் ஃப்ரெண்ட் வணக்கம் வணக்கம் வாங்க பாண்டியன் சகோ நலம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் பாண்டியனா நீங்க நல்லா இருக்கீங்களா? சுபாஷ் அண்ணா எங்க அண்ணிமா? அண்ணா வந்து இப்பதான் கழனிக்கு போயிட்டு வந்தாரு. இப்ப சாப்பிட போயிட்டு சாப்பிட்டு வருவார் இப்போ லாங் டைம். ஜாஃபர் வணக்கம் வாங்க அனிஷ். கேட்ரிங் இப்பதான் முடித்தோம் அப்படியா? சூப்பர் சூப்பர் ஓகே ஓகேங்க ஓகேங்க. நல்லா போயிட்டு இருக்கா? வேலை நல்லா போயிட்டு இருக்கா? அம்மா அப்பா நலமா? எல்லாருமே வந்து நல்லா இருக்காங்க சகோ. நேற்று வீடியோல கூட போயிட்டு இருப்பேன் பாருங்க. அம்மா அப்பா வந்து பக்கத்துல வந்து நேற்று சனிக்கிழமை இல்லையா? சனிக்கிழமை வந்து சனீஸ்வரர் கோயிலுக்காக போயிருந்தோம் நாங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்பா அம்மாவோடைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்க. கணவர் வேலை கிடைத்ததா? இல்ல அவர் இன்னும் ட்ரைனிங் தானே போயிட்டு இருக்காரு இன்னும். ரூமுக்கு போய் பேசுறேன். ஓகே அப்படியா? சரிங்க சரிங்க அவினாஷ் ப்ரோ ரூமுக்கு போயிட்டு பேசுங்க. உங்களுக்கு இன்னைக்கும் ஒர்க்கா அவினாஷ் ப்ரோ? சண்டேவும் வேலையா? சரிங்க ரூமுக்கு போயிட்டு பேசுங்க. கணவர் வேலை கிடைத்ததும் ட்ரைனிங் தான் போயிட்டு இருக்காரு விஜயகுமார் அண்ணா அவரு.
加了。
எங்க இருக்க அண்ணி?
是
நம்ம வீட்டிலே தான்ப்பா. நம்ம வீட்டில் தான் இருக்கு. எங்க இருக்குங்க? விஜயகுமார் பாண்டியன் சமயபுரம் மாரியம்மன் அருளால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். மிக்க நன்றி அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க இல்லாம இந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப கேட்க முடியாம இருந்துச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன்.
是。
நான் சாப்பிடாம இருப்பேனா? அவினாஷ் ப்ரோ நான் சாப்பிட்டேன். பால் வியாபாரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு நல்லா இருக்கு அண்ணா. நல்லா போயிட்டு இருக்கு. அவினாஷ் ப்ரோ சொல்லவே இல்லை என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. விஜயகுமார் பாண்டியன் என்ன சமைச்சீங்க இன்னைக்கு? என்ன ஆர்டர் வந்துச்சு சொல்லுங்க. கேட்ரிங் ஒர்க்ல என்ன ஆர்டர் வந்துச்சு? என்ன சமைச்சீங்க? ஆம். என்ன சாப்பாடு சொல்லுங்க. ஆம். விரைவில் வேலை கிடைக்கும். அப்படியா சுபாஷ்? மிக்க நன்றி. ஆறுமுகம் சகோ வணக்கம் சகோதரி ப்ரோ. வணக்கம் வணக்கம் வாங்க ஆறுமுகம் சகோ வணக்கம். இனிய மதிய வணக்கம். எப்படி போயிட்டு இருக்கு சண்டே? நல்லா போயிட்டு இருக்கா? சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாரும் என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்லுங்க. ஒரு மாதம் தீபாவளி கடை வேலை பாசமலா சொன்னீங்க சொல்லுங்க சொல்லியிருந்தீங்க. தீபாவளி லீவ்ல வந்து கடை வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க சொல்லிட்டு. ஓகே சூப்பர்ண்ணே. இப்போ அந்த வேலை முடிஞ்சு இப்போ வந்து கேட்ரிங் ஒர்க் போயிட்டு இருக்கீங்களா?
சண்டே ஸ்பெஷல் வேலை. சண்டே ஸ்பெஷல் வேலை. ஓ, சண்டேவும் உங்களுக்கு ஸ்பெஷல் வேலையாண்ணா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க. வேலை தான் ஸ்பெஷலா சண்டேக்கு? கீழே விழுந்துருப்பாரு பயம்பா. பூமர். ஆ நோ. திருச்செந்தூர் முருகன் அருள் பெற்று வேலை கிடைக்க வேண்டுகிறேன். அப்படியா? மிக்க மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷம். சுபாஷ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன உங்களுக்கு ஃபீலிங் சொல்லுங்க சுபாஷ், ஏன் சாப்பிடல? என்னாச்சு? விஜயகுமார் அண்ணன் கேட்ரிங் மட்டன் பிரியாணி, சிக்கன், என்னங்க, சிக்கன் 65, சிக்கன் கிரேவி, முட்டை மாஸ்தாள் சாதம், தயிர் சாதம் என்று 1500 பேர் அசை விருந்து. Super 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 super. இப்போ எத்தனை பேர் சேர்ந்து சமைப்பீங்க நீங்க? நீங்க வந்து ஆள் கூட்டின்னு போய் சமைப்பீங்களா? கேட்ரிங் ஆர்டர் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்களா? நீங்க அங்க போயிட்டு சமைக்கணுமா? ம். ஆறுமுகம் சொல்லுங்க சகோ, சொல்லுங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அவினாஷ் ப்ரோ என்ன சமைச்சிங்கன்னு லாஸ்ட் வரைக்கும் சொல்லவே இல்லையே. ரூமுக்கு போயிட்டு பேசுறேன்னு சொன்னீங்க. என்ன இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் பண்ணீங்க? பாசமலர், பாசமலர் ஆள் அனைத்தும் அனைத்து பாசமலர்களால் இணைத்து விட்டீர்கள். என்ன சொல்றீங்க புரியலையே. பாண்டியன் சகோ என்ன சொல்றீங்க?
யார் கொடுத்தது?
மேல் மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஆகாஷ் தராங்க.
பூமர் சாப்பிட்டோம் தானே? அது சாப்பிடக்கூடாது நதிச.
இல்லை, பூமர் தான் இது.
போய் அவனை கை கழுவ சொல்லுங்களா.
வாயில ஊற்றி மாதிரி தான் ஆகாஷ் கொடுத்தாங்க.
நதிசுனோ.
திங்கக்கூடாது.
ஆமா. ஆறுமுகம் சகோ, விடுமுறை இல்லை, வேலை, சாப்பாடு, வெண்டைக்காய் குழம்பு. ஐயோ பாவம் ஆறுமுகம் அண்ணே, ஞாயிற்றுக்கிழமையும் வேலை வேலையா? பாசமலர் இழைத்து விட்டீர்கள்.
அப்படி சொல்றீங்களா? தெரியலையே அண்ணா. ஒருவேளை நீங்க லைவுக்கு ரொம்ப நாள் வராம இருந்து லைவுக்கு இப்ப வரீங்க, அதனால இருக்கலாம். என்னவோ தெரியவில்லை. வெண்டைக்காய் குழம்பு அண்ணா, ஆறுமுக அண்ணா பாவம். ஊர்ல நல்ல மழை. அப்படியா? உங்க ஊர்ல நல்ல மழையா அண்ணே? பாண்டி அண்ணா என்ன ஊரு? என்ன ஊருன்னு மறந்துட்டேன். இங்க மழை எதுவும் அவ்வளோ மழையெல்லாம் எதுவும் கிடையாதுல்ல. லேசான மழை தான். 2 நாள் முன்னாடி வந்துச்சு. நம்ம ஊர்ல மழைலாம் ஒன்றும் அதிகம் கிடையாது. ஆனா ஓரளவுக்கு எல்லாமே வந்து கழனி வேலை ஃபுல்லா வந்து பயிர் செய்யற அளவுக்கு, நடவு செய்யற அளவுக்கு மழை. ஸ்மார்ட் ஜோன் ஹாய் ஆண்டி, வணக்கம் வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. வணக்கம். விஜயகுமார் பாண்டியன், திருச்சியில் நேற்று நல்ல மழை. அப்படியா? திருச்சியில நேத்து நல்ல மழையா? சூப்பருங்க. இங்க மழை இல்லை என்ன பாண்டியண்ண? கரும்பு வயல் எப்படி இருக்கு? கரும்பு வயல் எப்படி இருக்கு? அது நம்ம கழனிக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஓடை வாய்க்கால் வந்து போகும். மாடுகள் எல்லாம் நல்லா இருக்குன்னு வாய்க்கால் வந்து போகும். வாய்க்கால் பார்த்தீங்கன்னா அது கரும்பு நம்ம நிலத்தை ஒட்டினபடியே இருக்கிறதால ஒரு 2 ஏக்கர் கரும்பு மட்டும் பாருங்க. தண்ணி வந்து போக வழி இல்லாம ஓரளவுக்கு நிலத்திலே தண்ணி நின்று அவ்வளோ கரும்பு வந்து பூச்சி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி இல்லை. நீங்க எந்த ஊரு? நாங்க வந்து விழுப்புரம். ஆறுமுகம் சகோ எங்களுக்கு விடுமுறை வெள்ளிக்கிழமை. ஓ அப்படியா? உங்களுக்கு வெள்ளிக்கிழமையா ஹாலிடே? சூப்பர். அப்ப நீங்க வெள்ளிக்கிழமை ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பீங்கல்ல. அப்ப ஞாயிற்றுக்கிழமை கஷ்டப்பட்டு தான் ஆகணும் பாவம். சாப்பிட்டீங்களா ஆறுமுகம் அண்ணா? சாப்பிட்டு வேலை பார்க்குறீங்களா? வாங்க தனசேகர் ப்ரோ, மிக்க நன்றி. இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்க.
ஹாய் ஞானவேல் வாங்க. வணக்கம் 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 வாங்க. கருப்புசாமி ஒரு சவுண்டுமே கேட்கல, சவுண்டு கேட்கல. வணக்கம் வாங்க கருப்புசாமி சகோ. வணக்கம் வணக்கம். இனிய மதிய வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்களா அண்ணே? வாங்க வணக்கம். நீங்கள் என்ன சண்டே ஸ்பெஷல்? தங்கை அனைவரும் சாப்பிட்டாச்சா? எல்லாருமே சாப்பிட்டாச்சு சகோ. இன்னைக்கு நம்ம சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் நேற்று லைவ்ல சொல்லியிருந்தாரு பாருங்க ப்ரோ. நண்டு. நண்டு வந்து புடிச்சிட்டு வந்தாங்களா? நண்டு வறுவல், நண்டு குழம்பு தான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். 11வது லைக் போட்டாச்சு. மிக்க நன்றி, மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா கருப்புசாமி அண்ணா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்க லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தனசேகர் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? <laughs> ஒரு டீயும் ஒரு பன்னும் சாதா பன்னும் சாப்பிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஐயோ பாவம். ஒரு டீயும் ஒரு பன்னு சாதா பன்னும் சாப்பிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படியா? என்ன வேலைண்ணே செய்றீங்க? சாப்பிட்டு செய்யலாம்ல. ஆனா எவ்வளோ பேர், எத்தனையோ பேர் இவ்வளோ இப்படிதான் சாப்பிடாம கூட கஷ்டப்பட்டு தான் வேலை செய்றாங்க. ரெஸ்ட் டைம் முடிந்து விட்டது. நண்டு குழம்பா சூப்பர். ஆமாண்ணே, ஆமாண்ணே. இது மாதிரிலாம் நினைக்கும் போது நம்மளுடைய அப்பாவும் அப்படிதான். அப்பாவும் எல்லாருமே இப்படிதான் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு தோணுது.
எத்தனை பர்சன்ட் இருக்கு?
ம்.
எத்தனை பர்சன்ட் சார்ஜ்?
பாசமலர் சாப்பாடு என்ன? நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாதம், நண்டு குழம்பு அண்ணா. நண்டு வறுவல், நண்டு குழம்பு. ஆறுமுக அண்ணா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. கருப்புசாமி அண்ணா நீங்களுமே சாப்பிடாம வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு உண்மையாலுமே.
ஆனால் எத்தனையோ தந்தைமார்கள் வந்து ஆண்கள் இப்படி தான் வந்து உண்மையாலுமே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. டைலர் வேலை ஈரோடு, டைலர் வேலை ஈரோடு, நாளைக்கு பீஸ் கொண்டு போவதற்கு. அப்படியா? அதுக்காக நீங்கள் சாப்பிடாம வேலை பார்க்குறீங்களான்னு. பாண்டியனே, பாசமலர் சண்டே ஸ்பெஷல் என்ன? அதான் நண்டு குழம்பு, நண்டு வறுவல். சகோதர் வணக்கம். அதான் சொன்னேன்ல, கொஞ்சம் நெல் பயிர் வந்து கொஞ்சம் பூச்சி வந்திருக்கு. அதுக்காக மருந்து வாங்குறதுக்காக ஒரு திருக்கோவிலூர் வரைக்கும் போறாரு. அதனால போயிட்டு கழனியில் போயிட்டு அந்த நெல் பயிர் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் லைவுக்கு வரலன்னு மன்னிக்கவும். B2K hi வணக்கம் வணக்கம் வாங்க கருப்புசாமி. இன்னைக்கு தங்கச்சி வீட்டுக்கு வந்தா நண்டு குழம்பு சாப்பிட்டு இருக்கலாமே. கண்டிப்பா அண்ணே, கண்டிப்பா அண்ணே. கடல் நண்டு, வயல் நண்டு, வயல் நண்டு தான், வயல் நண்டு தான். இங்க எங்க பக்கத்துல எங்க கடல்லாம் எதுவும் இல்லை அண்ணே. ஆத்து வாய்க்கால், வயல் தான் இருக்கு. நண்டு உடல் சூடு தனி. நம்ம ரெண்டு தம்பிக்குமே வந்து, சின்ன தம்பிக்கும் நடு தம்பிக்கும் ரொம்பவே வந்து சளி பிடிச்சிட்டு இருக்கு. இந்த கிளைமேட் வந்து ஒத்துக்கல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலுமே சரியாகல. அதனால தான் நாமளும் வந்து அதிகமாக மோஸ்ட்லி நாங்கள் எங்கள் வீட்டில் யாரும் நண்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பசங்களுக்காக மட்டும்தான். இப்போ ஆறுமுகம் சகோ ப்ரோ என்ன பிஸியா? தங்க நல்ல நல்ல முறையில், தங்கை நல்ல முறையில். சரிண்ணே. ஆமா அண்ணா, பிஸி தானே. ஆண்கள் எல்லாமே பிஸி தானே, என்ன பண்ணுறது? நம்ம நடவு பயிர் செஞ்சிருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் பூச்சி வந்துருச்சுன்னா அந்த நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து வாங்குறதுக்காக போறாரு அவரு. அதனால அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. சாப்பாடே இப்போதான் அவர் வந்து சாப்பிட்றாரு. சாப்பிடல, இப்போதான் மணி 3 ஆக போகுது. இப்போதான் வந்து சாப்பிட்டு போறாங்க சாப்பாடு. உண்மையாலுமே ஆர்வம் நீங்களா சாப்பிடாம வேலை செய்றீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. அந்த இடத்துல அப்பாவெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்க தோணுது. சரிடா, பாய் பாய்ண்ணே, பாய்ண்ணே. பார்த்து பத்திரமா வேலை செய்யுங்க. வேலை எவ்வளோ இருந்தாலும் சாப்பிட்டுட்டு வேலை செய்யுங்க. சரிங்களா? மிக்க நன்றி கருப்புசாமி அண்ணே. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதேமாரி லைவுக்கு வாங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க மிக்க நன்றி கருப்புசாமி அண்ணே. போயிட்டு வாங்க, வேலையை பாருங்கள். சீக்கிரம் சீக்கிரமாக துணி தச்சு பீஸ் அனுப்புங்க ஈரோடுக்கு. பாய்.
விஜயகுமார் பாண்டியன் சகோ, இன்னைக்கு என்ன ஊர்ல ஒர்க் பண்ணீங்க? தனசேகர் ப்ரோ லைவ்ல இருக்கீங்களா? சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? டாட் மட்டும்தானா? சொல்லுங்க. என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க தனசேகர் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு இருக்கீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? Dot dot. ஆறுமுகம் சகோ ஓகே தங்கை பாய். சிறிது நேரம் கழித்து வருகிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி. சந்தோஷம் அண்ணா நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு. நீங்க வந்து பார்த்து பத்திரமா வேலை செய்யுங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. சரிங்களா? லைவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்தாவே போதுமானது அண்ணா. போயிட்டு வாங்க, பாய். கவனமாக வேலை செய்யுங்க. பாய். அண்ணா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. ஆறுமுகம் அண்ணா, உங்க கூட வேலை செய்கிறவங்க எல்லாரையும் சொல்லுங்க, நம்ம தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு. லைவுக்கு வர அனைவரும் வந்து லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. சிவபிரகாஷ் தோழி மதிய வணக்கம். வணக்கம் வாங்க சிவபிரகாஷ். வணக்கம் வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க சொல்லுங்க சிவபிரகாஷ்.
ஆமா, அப்ப ரெண்டாயிரம் பால் போட்டு
தோழி மதிய வணக்கம் சொன்ன உடனே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சிவபிரகாஷ்? எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்க சிவபிரகாஷ்? அவினாஷ் ப்ரோ, உங்களுக்கு இன்னைக்கும் சண்டேவும் வேலையா? கோயம்புத்தூர் அப்படியா? சூப்பருங்க சூப்பர். ரொம்ப சந்தோஷம். பிரகாஷ், என்ன ஒர்க் பண்றீங்க சிவபிரகாஷ்? நலமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்களா? மிக்க நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். உங்க ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் சிவபிரகாஷ். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு வரீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சிவபிரகாஷ். சப்போர்ட் பண்ணுங்க.
உணவு சாப்பிட்டீர்களா? மிக்க நன்றி. சாப்பிட்டாச்சுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சிவபிரகாஷ். நீங்க சாப்பிட்டீங்களா மதியம்? ம். டிஜிஎஸ். வணக்கம் வாங்க. எங்கிருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சிவபிரகாஷ் கோயம்புத்தூரில் கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கிறேன். அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. மிக்க நன்றி. வாழ்த்துக்கள். சொந்த ஊரே கோயம்புத்தூரா சிவபிரகாஷ்? ஆறுமுகம் சகோ. லைக் நம்பர் 9 எல்லோரும் நினைப்பார்கள். நாங்கள் எல்லாம் லைக் நம்பர் 09 எல்லோரும் நினைப்பார்கள். நாங்கள் எல்லாம் வேலை பார்க்கிறோம். நீ ஜாலியா மொபைல் பார்த்து கொண்டு இருக்க என்று. இன்னொரு வாட்டி சொல்லுங்க அண்ணா, என்ன சொல்றீங்க? நானும் ஏதோ கஷ்டமா சொல்றீங்கன்னு தெரியுது. சிவபிரகாஷ் முதல் முறையாக வந்திருக்கிறேன் இந்த சேனல். மிக்க நன்றி. ஆமாங்க, முதல் முறையாக நீங்களும் வந்திருக்கீங்க நம்முடைய சேனலுக்கு. ரொம்ப நன்றி, சந்தோஷம். இரு இரு. ம். ம். ம்.
ரெண்டு.
நம்ம தம்பி படிக்கிறார் பாருங்க.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தோழி, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரங்க. பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து அப்பா. இருங்க, ஏதோ கொஞ்சம்.